ஒரே வீட்டுல இப்படி பார்ட்டியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அட்டாக் பண்ணி சுசித்ரா அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியுமா? என் பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் பேசுறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு மோசமான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க vanitha. என்னாச்சுங்கிறத வாங்க பார்க்கலாம். சுசித்ரா அவங்க சமீபத்துல இந்த போதைப் பொருள் விவகாரத்துக்கு அப்புறமா நிறைய உண்மைகளை சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சுசித்ரா அவங்க தான் இந்த போதைப் பொருள் விஷயம் இதெல்லாம் பத்தி சமூக வலைதளங்களை நிறைய பேசியிருக்காங்க. நடிகர்கள் குடிப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது கூட இதெல்லாம் உண்மையாவா இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவரையும் srikanth அவரையும் கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியவே கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அது உண்மையாவே ஆயிருச்சு. இன்னும் நிறைய பேரு விசாரணை பண்ண இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. அந்த வகையில இப்ப வரைக்குமே அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலையில சுசித்ரா அவங்க கிட்டையும் நிறைய பேட்டியெல்லாம் கேக்குறாங்க. அவங்களும் நிறைய பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல மறுபடியும் அவங்க என்ன பேட்டி கொடுத்திருக்காங்கன்னா, இந்த கலாச்சாரம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு, நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து பார்ட்டி பண்ணுவாங்க, ஒரே வீட்டுல பார்ட்டி பண்ணிட்டு இருப்பாங்க, dhanush அவரு, சிம்பு அவரு, விஷால் அவரு, இவங்க எல்லாருமே இந்த பார்ட்டியில கலந்துப்பாங்க. ஆனா ஒருத்தரை ஒருத்தருக்கு பிடிக்காது, dhanush அவருக்கு சிம்புவை பிடிக்காது, இருந்தாலும் பார்ட்டியில ஏதோ டிஸ்கஷன் பண்றோம்னு சொல்லுவாங்க, வெள்ளித்தட்டுல தான் இந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, இப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்குமே வந்து சுசித்ரா அவங்க dhanush அவரை விடாம அட்டாக் பண்ணி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே dhanush அவர் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி வதந்திகள் வந்தா அதுக்கு நான் கண்டுக்க போறது இல்ல அப்படின்னு சொன்னாங்க. சுசித்ரா அவங்களுடைய இந்த பேச்சு அதிர்ச்சியை தாங்க கொடுக்குது. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, vanitha அவங்க சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. என் பொண்ணை பத்தி பேச நீ யாரு, நீ ஃபர்ஸ்ட் சரியா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இதுல அவங்க சமீபத்துல நடிச்ச படம் குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. என் பொண்ணோட பணத்தை வாங்கி நான் வந்து எதுவும் செலவு பண்ணல, இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, படத்தை பார்த்தா பாருங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க, இந்த படத்தை குடும்பத்தோட பார்க்க முடியாதுன்னு நீங்க நினைச்சா குடும்பத்தோட பார்க்காதீங்க, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கணவன் மனைவி மட்டும் ஜாலியா வந்து படத்தை பாருங்க அப்படின்னு vanitha இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா vanitha அவங்க கிட்ட நிறைய பேர் வந்து இந்த மாதிரி படத்தை ஏன் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த ஒரு பதில சொல்லியிருக்காங்க. நிறைய மோசமான கருத்துக்கள் எல்லாம் வருது. அதுக்கு வந்து என் பொண்ணு எதுக்கு நீங்க தேவையில்லாம பேசுறீங்க, இதையெல்லாம் நான் கண்டுக்க போறது கிடையாது, நீங்க முதல்ல சரியா இருங்க அப்படிங்கிற மாதிரி பதிலடியை கொடுத்திருக்காங்க. என்னை பத்தி என் பொண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.